நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல ஏதாவது ஒரு ஷோ பார்க்கும்போது "last day to watch this title" அப்படின்னு ஒரு வார்னிங் பார்த்திருக்கீங்களா? அது சும்மா வர்ற நோட்டிஃபிகேஷன் இல்ல. இப்போ இந்த ஸ்ட்ரீமிங் பிசினஸே மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய அடையாளம். முன்னாடிலாம் யார்கிட்ட நிறைய படங்கள், சீரீஸ் இருக்குன்னு ஒரு போட்டி இருந்துச்சு. ஆனா இப்போ யார் அந்த கண்டென்ட்டை ஓன் பண்றாங்க, அதுதான் இப்போ பில்லியன் டாலர் கேம். எல்லா ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் முன்னாடியும் ஒரு பெரிய கேள்வி இருக்கு, இல்ல ஒரு குழப்பம்னு சொல்லலாம். அதாவது பெரிய ஸ்டூடியோஸ் கிட்ட இருந்து பாப்புலர் ஷோக்களை லைசென்ஸ் பண்ணலாமா, வாடகைக்கு எடுக்கலாமா, இல்லனா நிறைய காசு போட்டு கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு ஒரு குளோபல் ஹிட்டை அவங்களே உருவாக்கலாமா? இந்த ஒரு முடிவு தான் அவங்க ஃபியூச்சரையும் நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பணத்துக்கு என்ன ஸ்டெபிலிட்டி இருக்குன்றதையும் தீர்மானிக்க போகுது. வாங்க, இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல இந்த லைசென்ஸ்டு கண்டென்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள். மத்தவங்க தயாரிச்ச ஒரு படத்தையோ ஷோவையோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு குறிப்பிட்ட நாட்டுல மட்டும் டெலிகாஸ்ட் பண்ண உரிமை வாங்குறது. சொல்ல போனா ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிற மாதிரி தான்.
ஓகே, வாடகைக்கு எடுக்கிற மாதிரி. அப்போ இதுல என்ன பிளஸ்?
பிளஸ் என்னன்னா, சட்டுன்னு உங்க பிளாட்ஃபார்ம்ல நிறைய கண்டென்ட் கொண்டு வந்துடலாம். ஈஸியா கேட்டலாக் பெருசாயிடும். ஆரம்பத்துல சப்ஸ்கிரைபர்ஸை இழுக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஷோஸ்லாம் அப்படிதான் நெட்ஃபிளிக்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அப்புறம் ரிஸ்கும் கம்மி, ஏன்னா அந்த ஷோ ஏற்கனவே ஹிட்னு நமக்கு தெரியும்ல.
சரிதான், ஆல்ரெடி ப்ரூவ் ஆன கண்டென்ட். ஆனா இதுல ஏதோ மைனஸ் இருக்கே.
ஆமா, இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஒரு மாதிரி ஒரு டைம் பாம் மாதிரி இது. அந்த உரிமையாளர், அதாவது அந்த ஸ்டூடியோ, எப்ப வேணும்னாலும் போதும், என் கண்டென்ட்டை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, டிஸ்னி செஞ்சாங்களே, அவங்க படம், ஷோ எல்லாத்தையும் டிஸ்னி பிளஸ்க்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இது ஒரு நல்ல உதாரணம். இதனால கண்டென்ட் சேர்ன் அப்படின்ற ப்ராப்ளம் வரும்.
கண்டென்ட் சானா அப்படின்னு?
அப்படின்னா நீங்க விரும்பி பார்த்துட்டு இருக்கிற ஷோ திடீர்னு காணாம போயிடும், பிளாட்ஃபார்ம் விட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, நல்ல ஷோக்கான அந்த வாடகை, அந்த லைசன்ஸ் ஃபீஸ் ஏறிட்டே போகும். அப்போ செலவு நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது.
ம் புரியுது. அந்த டைம் பாம் ரிஸ்க் நிஜமாவே பெருசுதான். அப்போ இதுக்கு தீர்வு அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட்டா?
கரெக்ட், அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட். இதுல வந்து அந்த ஸ்ட்ரீமிங் சர்வீஸே முழுசா பணம் போட்டு உருவாக்கி அந்த ஐபியை ஓன் பண்றாங்க.
ஐபினா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி.
ஆமா, அந்த கதை, கேரக்டர்ஸ் எல்லாத்து மேலயும் முழு உரிமை அவங்களுக்கு தான். இப்ப நம்ம ஸ்குவிட் கேம், ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மாதிரி யோசிச்சுக்கோங்க.
ஓகே, அப்போ இதோட பிளஸ் என்ன? இது நிரந்தரமா இருக்குமா?
நிச்சயமா, இது நிரந்தரமா அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். இது ஒரு மதிப்புமிக்க அசெட் மாதிரி. காலம் போக போக மதிப்பு கூடக்கூடிய ஒரு சொத்து. புது சப்ஸ்கிரைபர்ஸை இழுக்கும், இருக்கிறவங்கள தக்க வைக்கும், அந்த கண்டென்ட் சேர்ன் ப்ராப்ளமும் கம்மியாகும்.
ஆமால்ல, இப்போ இந்த மேண்டலோரியன்னா உடனே டிஸ்னி பிளஸ் ஞாபகம் வருது.
அதேதான். இது ஒரு பிராண்ட் டிஃபரன்ஷியேட்டர். உங்க பிளாட்ஃபார்ம்க்கு ஒரு தனி அடையாளம் கிடைக்கும்.
ஆனா இதுல ரிஸ்க் இல்லையா?
ப்ரொடக்ஷன் காஸ்ட் ரொம்ப அதிகம்னு சொல்றாங்களே.
கண்டிப்பா ரிஸ்க் இருக்கு. அதுதான் பெரிய மைனஸ். ஒரிஜினல் உருவாக்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் மிக அதிகம். பல நூறு கோடிகள் கூட ஆகலாம். அது ஹிட் ஆகுமான்னு எந்த கேரண்டியும் இல்ல. ஒவ்வொரு பெரிய ஹிட்டுக்கு பின்னாலையும் நிறைய ஃபிளாப்ஸ் இருக்கும்.
ம் அதுவும் சரிதான்.
அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஷோவை யோசிச்சு எழுதி ஷூட் பண்ணி முடிக்க பல வருஷங்கள் ஆகும். இதுவும் ஒரு பெரிய சவால்.
அப்போ லைசன்ஸ் பண்றதா இல்ல ஒரிஜினல் பண்றதான்னு எப்படி முடிவு பண்றாங்க? ஏதாச்சும் கணக்கு இருக்கா?
இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான மெட்ரிக் இருக்கு. Cost per hour, C P H. அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு மணி நேரம் உங்க பிளாட்ஃபார்ம்ல ஸ்பெண்ட் பண்ண வைக்க உங்களுக்கு எவ்ளோ செலவாகுது அப்படிங்கிற கணக்கு.
ஓ, Cost per hour, C P H.
ஆமா. லைசன்சிங் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல மலிவா தெரியலாம். மாசா மாசம் இல்ல வருஷா வருஷம் வாடகை கட்டும்போது லாங் ரன்ல காஸ்ட் அதிகமாயிட்டே போகும். ஆனா ஒரிஜினல் கண்டென்ட் ஆரம்பத்துல செலவு பயங்கரமா இருக்கும். ஆனா ஒரு ஒரிஜினல் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அத நிறைய பேர் திரும்ப திரும்ப பல வருஷத்துக்கு பாப்பாங்க. அப்படி நிறைய பேர் பார்க்க பார்க்க அதோட Cost per Hour பயங்கரமா குறையும்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒரு கட்டத்துல அது கிட்டத்தட்ட ஒரு இலவச நிரந்தர மார்க்கெட்டிங் டூல் மாதிரி ஆயிடும். சப்ஸ்கிரைபர்ஸை இழுத்துட்டே இருக்கும். இது வெறும் செலவில்ல, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இதுதான் ஒரிஜினல் கண்டென்ட்டோட பவர்.
வாவ், அந்த C P H கணக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது இந்தியால எப்படி வேலை செய்யுது? இங்கேயும் இதே ஸ்ட்ராட்டஜி தானா?
இந்தியால இது இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா இருக்கு. இங்க வந்து ரீஜனல் ஒரிஜினல் கான்டென்ட் மேல தான் இப்போ heavy focus.
Regional originals, Tamil, Telugu மாதிரி.
ஆமா, ஏன்னா நம்ம மார்க்கெட் ரொம்ப டைவர்ஸ். ஹாலிவுட் படங்கள், குளோபல் கண்டென்ட் எல்லாம் ஒரு சின்ன அர்பன் ஆடியன்ஸ்க்கு தான் பிடிக்கும். ஆனா டியர் டூ, டியர் த்ரீ நகரங்கள்ல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களை இழுக்கணும்னா அவங்களுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், மராத்தில கண்டென்ட் வேணும். அவங்க கலாச்சாரத்தோட கனெக்ட் ஆகுற மாதிரி.
அதனால தான் இப்போ Zee five, Sony Liv, Disney plus Hotstar எல்லாரும் ரீஜனல் ஒரிஜினல்ஸ்ல இவ்ளோ இன்வெஸ்ட் பண்றாங்களா?
கரெக்ட். இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு ஆத்தென்டிசிட்டி. நம்ம உள்ளூர் கிரியேட்டர்ஸ்க்கு நம்ம மக்களோட பல்ஸ் தெரியும். டப்பிங் படங்களை விட இதுல ஒரு எமோஷனல் கனெக்ட் ஜாஸ்தி.
ஆமா, அது உண்மைதான்.
இன்னொன்னு எக்ஸ்க்ளூசிவிட்டி. ஒரு ஹிட் தமிழ் ஒரிஜினல் சீரீஸ் வச்சுக்கோங்க. அது அந்த பிளாட்ஃபார்ம்ல மட்டும்தான் கிடைக்கும். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அது ஒரு காந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ இழுக்கும்.
அப்போ இதுதான் இந்தியன் மார்க்கெட்ல ஜெயிக்கிறதுக்கான ஃபார்முலாவா?
இப்போதைக்கு அது ஒரு முக்கியமான ஆயுதமா இருக்கு.
அப்போ ஃபியூச்சர்ல என்ன ஆகும்? வெறும் ஒரிஜினல்ஸ் போதுமா, இல்ல லைசன்ஸ்ட் கண்டென்ட்டும் வேணுமா?
கண்டிப்பா ஒரு ஹைபிரிட் மாடல் தான் தேவைப்படும். ரெண்டும் வேணும். லைப்ரரிய பெருசா காட்டவும் நிறைய சாய்ஸ் இருக்குன்னு சொல்லவும் லைசன்ஸ் கண்டென்ட் த வால்யூம் தேவைப்படும். அதே சமயம் புதுசா ஆளுங்களை இழுக்கவும் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ வெளியே போகாம புடிச்சு வைக்கவும் பிரத்யேகமான ஒரிஜினல் கண்டென்ட் த மேக்னெட் கண்டிப்பா வேணும்.
அப்போ ரெண்டும் கலந்து தான் இருக்கணும்.
ஆமா. பெரிய ஸ்டூடியோஸ் எல்லாம் அவங்க கண்டென்ட்டை அவங்களே வச்சுக்க ஆரம்பிக்கிறதால ஒரிஜினல்ஸ் மேல இருக்கிற பிரஷர் இன்னும் அதிகமாகும்.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேஜ்ல இருக்கு.
லைசன்சிங் வந்து டெம்பரரியா வால்யூம் கொடுக்கும். ஆனா அது ஒரு நிரந்தரம் இல்லாத, விலை ஏறிட்டே போற செலவு. ஒரிஜினல் கான்டென்ட் ஆரம்பத்துல பயங்கர செலவு பிடிக்கும். ஆனா அது ஒரு நிரந்தர சொத்தா மாறி பிராண்டை உருவாக்கி லாங் டேர்ம்ல பயங்கர வேல்யூ கொடுக்கும்.
இதுக்கு நடுவுல அந்த Cost per Hour C P H கணக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது.
முக்கியமா இந்தியால ஜெயிக்கணும்னா எக்ஸ்க்ளூசிவ் ரீஜனல் ஒரிஜினல் கான்டென்ட் தான் வழி, இல்லையா?
அது ஒரு பெரிய ஃபேக்டர் இப்போதைக்கு. சோ அடுத்த தடவை நீங்க ஒரு பெரிய ஸ்ட்ரீமிங் ஷோவோட பில்போர்டை பார்க்கும்போது இது சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னு யோசிங்க. இது பல நூறு கோடி ரூபாயில ரொம்ப கவனமா கணக்கு போட்டு ஆடுற ஒரு ஆட்டம், ஒரு பந்தயம். நீங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கறதுக்காகவே ரொம்ப யோசிச்சு டிசைன் பண்ண ஒரு விஷயம் இது. இந்த கண்டென்ட் வாருங்கிறது கடைசியில ஓனர்ஷிப்கான போர். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.